இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வழியா தான் இன்னைக்கு நம்ம போக போறோம். இந்த காட்டுக்குள்ளதான் பூந்து போகணும். அங்க தெரியுது பாருங்க, அந்த பில்டிங்கோட அந்த ஹெட்டு தெரியுது பாருங்க. வா, இங்கிருந்து பார்க்கவே ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கு அந்த பில்டிங்கு, ரொம்ப பெருசா. இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இப்படி ஒரு பில்டிங் இருக்குங்கிறதே ஒரு ஆச்சரியம்தான். ஆக்சுவலா இங்க உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அங்க பாத்தீங்கன்னா பெரிய கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. அங்க வேலை செய்யறவங்களோட குவார்டர்ஸ், தங்குமிடம் வந்து இதுதான். ஓகேங்களா? வெளியூர்ல இருந்து இங்க தங்கி வேலை செஞ்ச ஒருத்தர் இங்க வந்து கடன் தொல்லை தாங்க முடியாம இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்படி இறந்தவரோட முழங்கல் சத்தமும் அழுகை சத்தமும் இங்க இருந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு பயத்தை கொடுத்துச்சு. அதனாலேயே இங்க இருந்து அவங்க காலி பண்ணி வேற இடத்துக்கு போயிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாவே பராமரிப்பு இல்லாம இந்த மாதிரி பாழடைஞ்ச பங்களாவா மாறி இந்த பக்கமே மக்கள் யாரும் வராம ஒரு பயத்துக்கு உள்ளாக்குற மாதிரி இங்க இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இங்க மக்கள் யாருமே வரவும் மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம். ஏன்னா அப்படி வந்தவங்களுக்கு முனகல் சத்தமும் அழுகை சத்தமும் கேட்டனால பயந்து நடுங்கி இங்க இருந்து போயிருக்காங்க. ஒரு சிலருக்கு இங்க வந்து மனப்பிரம மாதிரி ஆகி அவங்க போய் கோவில்ல மந்திரிச்சும் கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி இங்கெல்லாம் நடந்திருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஃபேமிலிஸ் எல்லாம் நிறைய பேர் தங்கியிருந்தாங்க. எப்படி இந்த ரூம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். முன்னாடி நல்லா பெருசா தான் இருக்கு பாருங்க, ஒரு மாதிரி ஒதரா மாறிடுச்சு. ஆக்சுவலா அந்த பில்டிங்கும் இதுவும் பார்க்கும்போது ஒரு மாதிரி சந்திரமுகி படம் ஞாபகம் தான் வருது. அது வேட்டையாபுரம் அரண்மனை, இது வந்து அந்த டான்சரோட வீடு. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் எனக்கு தெரியுது.
ஹாய் எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் நம்மளோட சேனல்ல இது ரெண்டாவது வீடியோ. ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா சாமி பத்தி போட்டிருக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மர்மமான ஒரு கோஸ்ட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட கமெண்ட்ல ஒருத்தர் சொன்னாரு, இந்த பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு மர்மமான ஒரு சில நிகழ்வுகள் நடந்திருக்கு, ஸோ அதை உங்களால வீடியோவை எடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. அதுக்காக நாங்கள் இங்கே வந்து எடுத்திருக்கோம். ஸோ பார்த்துட்டீங்கன்னா அங்கே ஒரு கம்பெனி இருக்கு பாருங்க. அந்த கம்பெனியில நிறைய மக்கள் வேலை செஞ்சாங்க. அவங்களோட கோட்ரஸ் தான் பார்த்தீங்கன்னா இது. இந்த கோட்ரஸ்ல ஒரு நிறைய பேர் இங்க ஒர்க் பண்ணாங்க. அதுல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ கடன் பிரச்சனைனால இந்த வீட்டுல வந்து தூக்கு போட்டு இறந்துட்டாரு. ஸோ அதனால இந்த வீட்டுல இருந்தவங்க எல்லாம் ஒரு மாதிரி ஏதோ முணங்கர் சத்தம், அழுகர் சத்தம் அது மாதிரி கேக்குதுன்னு இங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலேயே நைட் இங்க வெளியே வராம இந்த இடத்துல இருந்து காலி பண்ணிட்டு வெளியே போயிட்டாங்க. ஸோ அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இங்க சில குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருந்துச்சு இந்த இடத்துல. இந்த இடத்துல வாழ்ந்தவங்களும் இங்க இருந்து போயிட்டாங்க. இது நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த பில்டிங்கே பாத்தீங்கன்னா ஒரு பாழடைஞ்ச பில்டிங் ஆயிடுச்சு. ஸோ நீங்க டிமாட்டிக் காலனி படம் பார்த்திருப்பீங்க, அது மாதிரியான ஒரு பிளேஸ் தான் இது. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்னைக்கு உள்ள போய் அந்த இடத்தையும் அங்கேயும் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த வீடே கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்கு. அவரோட இறந்த பிளேஸை இப்ப நம்ம போய் பார்க்கலாம். இல்ல பாத்தீங்கன்னா இதான் இந்த சந்துலயும் கூட ஒரு ரூம் இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த இடத்துலதான் இந்த இடத்துலதான் அவர் வந்து தூக்கு மாட்டி இறந்துட்டாரு. ஓகேங்களா? இந்த இடத்துல இருந்துதான் அவங்களுக்கு சவுண்டும் வந்துகிட்டே இருந்துச்சு. இதனாலதான் அவங்க காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இங்க இருந்த மக்கள் எல்லாருமே பாருங்க, ரொம்ப வருஷமா இங்க யாருமே வராதனாலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. சோ மேல போறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. அந்த பக்கமும் போலாம், இந்த பக்கமும் போலாம்.
ரூம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ரூம் இங்க இருக்கு. எங்க பார்த்தாலுமே ரூம் தான். இந்த பக்கம் ரூமு, அந்த பக்கம் ரூமு, இந்த பக்கம் ரூமு, சுத்தி சுத்தி ரூமாவே தான் இருக்கு. இந்த பக்கமும் பாத்தீங்கன்னா ரூம் தான் இருக்கு. ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க போல இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா கிச்சனு, பாத்ரூம், டாய்லெட்டு. அப்பவே பாத்தீங்கன்னா பயங்கரமா கட்டியிருக்காங்க இந்த ரூமை. இதுக்கு மேலே ஒரு வழி போகுது. வாவ், பார்க்க சூப்பரா இருக்கு. இதா இதுதாங்க அந்த கம்பெனி. இவ்வளோ பெரிய கம்பெனியில வேலை செஞ்சு இங்க வந்து அவங்களுக்கு ஏதோ பிரச்சனைனால இறந்துருக்காருன்னா பாருங்க, சுத்தி வீடே இல்லை. இந்த ஏரியா பக்கம் மட்டும் யாருமே வரமாட்டாங்க போல இருக்கு. வா, பயங்கரம். அங்கேயும் பாருங்க, அங்கேயும் எவ்வளோ ரூம்ஸ் இருக்குன்ட்டு. ஏன்னா அங்கே ஃபேமிலிஸ் மட்டும்தான் இருப்பாங்க, அதனாலதான் அங்கே மட்டும் கொஞ்சம் கம்மியா.